நாலாம் கிளாஸ் அஞ்சு கிளாஸ் படிக்கிற பசங்க நீ நீச்சில் ஆனால் நான் திருப்பி ஆச்சு நான் அது சொல்லுவாங்க அது மாதிரி நீ செஞ்சில நான் செஞ்சேனே அது மாதிரி இது ஒரு அரசு வந்து அந்த மாதிரி பொறுப்பற்ற பதில் சொல்கிறது வந்து உண்மையாக அது வேடிக்கையாக தான் இருக்குது அது துப்பாக்கி கலாச்சாரம் ஒன்று மட்டும் இல்லைங்க மதுரையில் வந்து காவல் நிலத்திலேயே கூட்டிகிட்டு காவல் நிலத்திலேயே அடித்து உடைச்சிருக்கிறாங்க காவல் நிலத்தையே உடைச்சிருக்கிறாங்க போது துப்பாக்கி சூடுறது அவங்களுக்கு அது பெருசாகவே தெரியல ஆக துப்பாக்கி கலாச்சாரமும் இருக்கின்றது இது போன்ற அதாவது காவல்நிலையத்தையே சூராடுகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது அர சட்டம் ஒழுங்கு கெட்டிருப்பது உண்மை ஆகவே மக்கள் இந்த அரசின் மீது அதிருப்தியாக இருப்பதும் உண்மை இது போல் அரசுக்கு எதிர்ப்பாக நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன் சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் தொடர்ந்து அரசு எதிர்ப்பாக நான் பேசிட்டு வரேன் மக்களுடைய கோரிக்கைகளுக்காக தான் நான் பேசிட்டு வரேன் அதனால் அரசு காழ்ப்புணர்ச்சியோடு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க சம்பந்தமே இல்லாமல் என்னை இதில் சிக்க வே சிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் ஆனால் அதற்கு உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு சில கருத்துக்களை சொல்லியிருக்கின்றது ஆனால் என்பது தவறாக சொன்ன க கருத்துக்களை அந்த நீதிபதி இன்றைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறார் என்பது உண்மை மற்ற விஷயங்கள் நீதிமன்றத்தில் நான் சொல்லியிருக்கின்றேன் நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கின்றதோ அதுதான் நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் ஆதரவு தான் கொடுக்குறாங்க ஒன்றும் இல்லை டாஸ்மாகில் ஆயிரம் கோடி கொள்ளை அடிச்சுன்னு போனோன்னா இதே காவல்துறை சல்யூட் ஆகிடுச்சு தான் அவனை ஃப்ளைட் ஏற்றி அனுப்புகிறாங்க அவனையும் பிடிக்கல இந்த காவல்துறையோ இல்லை இந்த அரசாங்கமும் எத்தனை கோடி லஞ்சம் லாவண்ணியோ இதெல்லாம் கண்டுக்காத காவல்துறை இந்த அரசும் எந்த பிரச்சனையுமே இல்லாம ஒரு சாதாரண மனிதர்கிட்ட இவ்வளவு முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்